ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த கனவு பத்தி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, அதை வீடியோவை பதிவிடலாம் அப்படின்னா அந்த பதிவு. பொதுவாக வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம், எங்கள் உறவினர் இறந்து போயிடறாங்க, சொந்தக்காரங்க இறந்து போயிடறாங்க, அண்ணன் தம்பி இறந்து போயிடுற மாதிரி, தங்கச்சி இறந்து போயிடுற மாதிரி, அப்பா இறந்து போயிடுற மாதிரி, இப்படி சொந்தக்காரங்க உறவினர்கள் உறவினர்கள் இறந்து போற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னா, இந்த சொப்பன சாஸ்திரம், அதாவது கனவு சாஸ்திரத்துல ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில நமக்கு யாராவது உறவுக்காரங்க சொந்தக்காரங்க இறந்து போற மாதிரி கனவு வந்தால் நமக்கு வரப்போற தடைகள் நீங்கிருச்சு, நம்ம எதுலயோ ஒரு இதுல மாட்ட போறதுல இருந்து நம்ம தப்பிக்க போறோம், நமக்கு வரப்போற ஆபத்து விலகிருச்சு, வரக்கூடிய பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சு லேசாக அது முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போல தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள் த தடைகள் நீங்க போகுது, நமக்கு வரப்போற துன்பங்கள் நீங்க போகுதுன்னு அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.